அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து காருண்யா கம்பெனிக்கான ஒரு ட்ரா நடந்தது. அதில் எக்ஸாக்டான சூப்பரான ஒரு வின்னிங் வந்து நல்லா கிடச்சிருந்தது. பட் வந்து நம்ம வந்து நல்ல நம்பருங்களை கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி நம்ம பாஸ் ஆகியிருந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம மேக்ஸிமம் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால், ஒன் ஃபோர் ஒன் செவனுங்கிற இந்த பர்டிகுலரான எண் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து கேம் வந்து இரு இருக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு ஃபோர் டி வின்னிங் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதுலேயுமே எழுதி போட்டிருந்த இந்த க்ளூ நம்பர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோவே பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஒரு சில விஷயங்களை இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்கள் மூலியமாகத்தான் கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் நம்பர் கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கணிப்பு எடுத்திருந்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. பட் வந்து நான் ப்ளே பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்குமே நான் சொல்லக்கூடிய சொன்ன ஒரே விஷயம், இன்றைக்கி ரெண்டு நாள் பவர் கேம் அப்படிங்கிற மாதிரி பவரில் கண்டிப்பாக விளையாடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே முந்த நாள் வந்து நேற்று மதியமே போட்டிருந்தேன். ப்ளஸ் வந்து நேற்று வீடியோலையுமே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, பவர்ஃபுல்லான ஒரு கேமாக தான் கண்டிப்பாக இந்த மாதம் வந்து இந்த நாட்களிலிருந்து பத்தாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக பவர்ஃபுல்லான கேம் தான் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நம்பர் எக்ஸாக்டான இன்றைக்கி ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்கிற நல்ல ஒரு கணிப்பு நான் உங்களுக்கு தரேன். இது வின்னிங் நம்பர் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அனைவருக்குமே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நான் கொடுக்கக்கூடிய நம்பர் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக படக்கூடிய நல்ல கணிப்பில் வரக்கூடிய எண்களை மட்டும்தான் உங்களுக்கு பயன்படுத்துமாறு நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்போதுன்னு முந்த நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் வந்து சூப்பரான ஒரு வின்னிங் கிடைச்ச மாதிரி இன்றைக்குமே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஒரு நம்பர் எடுத்திருக்கேன். அந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். மூணு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏ போர்டில் வந்து பாஸ் ஆகிருந்தது, மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஓகேங்களா? இதுலேயுமே நான் எழுதி போட்டு எனக்கு இம்பார்ட்டண்டாக இந்த ஒன் ஃபோர் ஒன் செவனுங்கிற நம்பர் ரொம்ப ஃபாலோ பண்ண நம்பர், நல்ல நம்பர், இந்த நம்பர் கண்டிப்பாக கேமில் வரும்னு சொன்னேன். கண்டிப்பாக இந்த வாரம் இந்த நம்பருங்களை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஒன் ஃபோர் ஒன் செவனுங்கிற நம்பர் கண்டிப்பாக கேஎல் லாட்டரியில் இந்த வாரத்தில் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக இந்த மாதம் முடிவதற்குள்ளாகவே கண்டிப்பாக ஒரு வின்னிங் நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் ஃபோர் ஒன் செவனுங்கிற நம்பர் கண்டிப்பாக ஒரு ஃபாலோ அப் நம்பராக வச்சுக்கோங்க. இன்றைக்கி வரல அப்படின்னு சொன்னாலும் இந்த மாத முடிவிற்குள் கண்டிப்பாக இந்த நம்பர் வந்து கேஎல் லாட்டரியில் கேமாக இருக்கும்ங்கிற விஷயத்தை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். மேக்ஸிமம் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மூணுங்கிற நம்பர் வந்து ஒன்றாம் தேதி முதலாக ஒன்பதாம் தேதி வரை கேமில் வராமல் இருக்குது த்ரீ டிஜிட்டுக்குள்ளே. பட் உங்களுக்கு நமக்கு இந்த கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் இந்த மூணுங்கிற நம்பரும் அஞ்சுங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்கள். அந்த மூணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏ போர்டில் இருக்கும், இந்த இடத்துல பி போர்டு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அஞ்சை ஏன் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், அந்த இடத்துல வந்து க்ரீன் கலர் கட்டம் நான் கோடு போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால் அஞ்சு வந்து கண்டிப்பாக சி போர்டில் வரக்கூடிய எண் இன்னும் இரண்டு நாட்களில் வந்து கண்டிப்பாக சி போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த த்ரீ டிஜிட் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபெயில்டுன்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்றைக்கி ஃபெயில்ட் ஆயிருக்கு. பட் வந்து இன்றைக்கி ஆல் போர்டு வந்து ஒரு த்ரீங்கிற ஒரே ஒரு சிங்கிள் நம்பர் சிங்கிள் நம்பர் மட்டும் தான் இன்றைக்கி பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி ரொம்ப அதிக பஸ் அதிகமாக நான் பேச போவது கிடையாது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது போலத்தான் ஏற்கனவே நிறைய நண்பர்கள் நண்பர்கள் வந்து இந்த பேட்டர்னில் தான் நிறைய வின்னிங் வாங்கியிருக்கிறது. அப்படியானால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, ஒரே விஷயம், ஒரு நல்ல க்ளூ, நல்ல க்ளூவில் எடுக்கக்கூடிய ஒரு பத்து சார்ட்டாக இருந்தாலும் ஒரு நாலு சார்ட்டாக இருந்தாலும் ஒரே சார்ட்டாக இருந்தாலும் ஒரு பர்டிகுலராக நல்ல க்ளூவுகளை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பத்து நம்பர்களை எடுத்து கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் வந்து நீங்கள் யாராவது ஒருத்தர் நமக்கு நம்பர் தருவாங்களோ அல்லது நம்ம கொடுக்குற நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் வந்துருமோங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக யாருமே போக வேண்டாம். உங்களோட கணிப்பில் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய நம்பர்கள் வந்தால் மட்டுமே பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நான் யூடியூப் ஆரம்பித்த தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் சொல்லிட்டு இருக்கேன். இது என்னையோட தனிப்பட்ட ஒரு கணிப்பாக இருக்கும். இது நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டுமே உபயோகப்படுத்தி கொள்ளலாம்ங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சார்ட்டை வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எதுவும் பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அதிகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம இன்னைக்கு நடக்கக்கூடிய, அதாவது அக்ஷயா டிராவுக்கு ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அக்ஷயா டிராவுக்கு என்ன மாதிரியான கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுங்கிற இந்த பர்டிகுலரான சார்ட்டில் சூப்பரான ஒரு வின்னிங் நம்பர் கண்டிப்பாக இன்னைக்கு அனைவருக்கும் அமையுங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருக்குது. இது ஒரு சூப்பரான பேட்டர்ன். நான் இன்னைக்கு நிறைய பேட்டர்ன்களை எழுதி போடுற போடுறதில் அதிகபட்சம் பேச போவதும் கிடையாது. சிங்கிள் ஷாட்டாக ஒரே நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஃபாலோஅப் நம்பரை கண்டிப்பாக தரேன். அந்த ஏபிபிசி ஏசிங்கிற நம்பரில் கண்டிப்பாக நாளைக்கு அக்ஷயா டிராவில் ஒரு நம்பர் சிக்கினால், ஓகேங்களா, ஒரு நம்பர் சிக்கினால் கண்டிப்பாக நமக்கு அடுத்த ஒரு வாரம் முழுக்கவே நம்பர்கள் நமக்கு சூப்பராக இருக்குது. தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்பதுங்கிற ஒரு பர்டிகுலரான ஸ்லாட்டில் உங்களுக்கு நான் சொன்னேன். எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் பாஸ் ஆனிச்சு, தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர் பாஸ் ஆனிச்சு, தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பரும் பாஸ் ஆனிச்சு, அதே போல் தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பருமே பாஸ் ஆனிச்சு. இதே போல் நமக்கு கடைசியாக இருக்கக்கூடிய இரண்டு எண்கள் அப்படின்னு எடுத்தப்ப தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுங்கிற நம்பரும் ஒன் டூ டூ ஒன்னுங்கிற நம்பருமே கண்டிப்பாக நம்ம எடுத்திருந்தோம். நேத்தியோட கணிப்பில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிர்மல் ராவுக்கு நம்ம கொடுத்த கணிப்பு அதுதான். ஓகேங்களா? ஒன் டூ டூ ஒன்னுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த நம்பர் ஒன் டூ ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு டி போர்டு அண்ட் ஏ போர்டாக இருந்தது. இது எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் வந்து டி போர்டும் ஏ போர்டாக அந்த நம்பர் வந்து பர்டிகுலராக வந்தது அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து சொல்லிக்க ஆசைப்படுறேன். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்கள் வின்னிங் நம்பராக கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? நல்ல தரமான உங்களுக்கு கணிப்பான நம்பர்களை மட்டும் தான் தரேன். இது போல் இருக்கக்கூடிய சார்ட்டில் ஒரு ரெண்டு சார்ட்டு மூணு சார்ட்டை நீங்கள் எடுத்து அந்த சார்ட்டில் வரக்கூடிய நல்ல பர்டிகுலரான க்ளூகளை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் நம்பர் கிடைக்குங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் நைன் ஃபைவ் ஃபைவ் நைனுங்கிற நம்பர் எப்படி நமக்கு வந்து ஒரு ஏபிபிசி ஏசியில் சூப்பரான ஒரு வின்னிங் கிடைச்சதோ அதே போல தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிற சார்ட்டில் ஒரு எடுக்கக்கூடிய இந்த ஃபோர் டிஜிட் மேட்சிங்கான கணிப்புமே நமக்கு சூப்பரான ஒரு கணிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஓகேங்களா? இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த ஆகஸ்ட் மாதம், ஓகேங்களா, இந்த ஆகஸ்ட் மாதம் பர்டிகுலராக இந்த த்ரீ சிக்ஸ் ஜீரோ ஃபோர்னு இருக்கக்கூடிய இந்த நம்பர் நேத்தியோட, அதாவது சனிக்கிழமை நடைபெற்ற காருண்யாவுக்கு சைபர் மூணு நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு நமக்கு ரிசல்ட்டாக வந்தது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், சைபர் மூணு அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரிசல்ட்டில் வந்திருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் பாக்ஸ் நம்பராக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் மேற்கொண்டு ஆகஸ்டில் தொடங்கினால் எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு டாப் க்ளூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் வந்து டாப் க்ளூவாக பேஸ் பண்ணால் அது முப்பத்தி அஞ்சாக செப்டம்பர் மாதத்திற்கு மேலே போகும். ஓகேங்களா? அதுக்கு போல் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெசிஃபிக்கான எண்களிலிருந்து இன்னைய ரிசல்ட் வந்து three zero three six four அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபோர் டிஜிட்டாக வந்தது. அதற்கு பிறகு முப்பத்தஞ்சுங்கிற இந்த டாப் க்ளூவுக்கு போனால் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த எண்களை கண்டிப்பாக நான் எழுதி போடுவது கிடையாது. முடிந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான தகவல். இந்த எண்கள் பாக்ஸில் வரக்கூடிய எண்களுமே இன்னைக்கு நாளைக்கோட அக்ஷயா ட்ராவுக்கு கண்டிப்பாக வரலாம்ங்கிறத நான் சொல்கிறேன். பட் வந்து எனக்கு இதில் சிங்கிள் ஷாட்டாக என்ன நம்பர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் முப்பத்தஞ்சு கீழே ஐநூற்றி அறுபத்தஞ்சுன்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அது இன்றைக்கி கணிப்பில் எந்த இடத்துல பாட்டம் க்ளூக்கு மேட்ச் ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நானூற்றி அறுபத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? நாலுக்கு அஞ்சு, அறுபத்தாறுக்கு இந்த இடத்துல அறுபத்தஞ்சுங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் கண்டிப்பாக இந்த நம்பராகத்தான் நாளைக்கு வந்து அக்ஷயா டிராவில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் இந்த நம்பர் நாளைக்கு அக்ஷயா டிராவில் ஒரு நல்ல வின்னிங் நம்பராக வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது என்னோட நம்பிக்கை. இந்த கணிப்பு வந்து என்னோட நம்பிக்கையில் இந்த இடம் வந்து கண்டிப்பாக நல்ல க்ளூவாக இருந்தால் நாளைக்கு ஒரு அக்ஷயா டிராவுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் டி போர்டாக கிடைச்சிது அப்படின்னு பார்த்தா அந்த சைபருங்கிற நம்பர் டி போர்டாக கிடைச்சிது. அதே போல் மேலே நம்ம கொண்டு கொடுத்துருக்கூடிய நைன் செவன் டபுள் த்ரீல இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீங்கிற டபுள் த்ரீங்கிற த்ரீங்கிற மாதிரியான ஒரு டி போர்டாக கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் டி போர்டாக கன்சிடர் பண்ணலாம். அதுபோல் இந்த நம்பர் அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த three zero three six four அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்துச்சு. இந்த ஜீரோ த்ரீ சிக்ஸ் ஃபோர் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் த்ரீங்கிறது வந்து டி போர்டு, ஒன்பதுங்கிறது ஏ போர்டாக வச்சா அப்போ முப்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த நம்பரை வந்து நான் உங்களுக்கு எப்படி எழுதி போடுறேன்னு கொண்டு கண்டிப்பாக பாருங்கள்.
முப்பத்தொம்போது எழுபத்தி மூணு, முப்பத்தொம்போது முப்பத்தி ஏழு, முப்பத்தேழு தொண்ணூற்றி மூணு, முப்பத்தேழு முப்பத்தொம்போது, முப்பத்தி மூணு எழுபத்தொம்போது, முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு கேமில் அக்ஷய டிராவில் வந்தால் அனைவருக்கும் சிறந்த ஒரு நம்பராக கண்டிப்பாக இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. எடுத்து பயன்படுத்துபவர்கள் கண்டிப்பாக குறுகிய பணத்தை வைத்து கொண்டு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். யாருமே வந்து நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஃபோர் டிஜிட்டில் ட்ரை பண்ணுறதோ நூறுரூவா டோக்கனில் ட்ரை பண்ணுறதோ அது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். இது ஒரு சிறந்த நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத கணிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர் ஆல் போர்டு என்ன நம்பர் ஏபிபிசி ஏசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது நாற்பது சைபர் நாலு முப்பத்தி மூணு பதினொன்று. இந்த கண்டிப்பாக இந்த நம்பருங்க இதில் ஒரு பேர் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆனால் அடுத்த இந்த திங்கள் கிழமை முதலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வரை வந்து நமக்கு ஆறு நம்பர்களுமே ஏபிபிசிஏசியில் சூப்பரான ஒரு பேட்டர்னில் இருக்கும். இந்த பேட்டர்ன் எப்படி எடுத்திருப்பேன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு காருண்யாவுக்கு நம்ம வின்னிங் கொடுத்த அந்த ஃபார்முலா மெத்தட்லேயே வேற ஒரு சார்ட் கெஸிங்கில் வந்து கண்டிப்பாக நான் இந்த நம்பரை எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது முப்பத்தி மூணு நாற்பது சைபர் நாலு பதினொன்றுங்கிற நம்பர். ஓகேங்களா? இதில் முப்பத்தி மூணுங்கிறது எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு இந்த இடத்துல படுறதுனால எனக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு இந்த மாதிரியான கேம் வந்து கண்டிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரும் பதினொன்றுங்கிற நம்பரும் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் வரக்கூடிய டபுள்ஸ் நம்பர் முப்பத்தி மூணும் பதினொன்றும் கண்டிப்பாக இந்த மாதம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அந்த நம்பரை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தொம்போது எழுபத்தி மூணு அப்படிங்கிற இந்த சிங்கிள் ஷாட் நம்பர் முடிந்தவர்கள் அவரவர்கள் விருப்பத்திற்கு தகுந்தாற் போல் விளையாடலாம். நான் இந்த நம்பருக்கு இவ்வளோ அமௌண்ட் கட்டி விளையாடுங்க, இவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணி இந்த நம்பர் வைங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பாக சொல்லலை. இது நல்ல க்ளூவில் எடுக்கப்பட்ட நல்ல கணிப்பு அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி இன்னொரு நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, நைன் செவன் டபுள் த்ரீ அப்படிங்கிற நம்பர். ஒருவேளை பிசியில் டபுள் த்ரீன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நைன் செவன் டபுள் த்ரீ கேமில் வரலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே இந்த வீடியோ முடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாகவே வந்து விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த நம்பரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்துகிற இந்த அக்ஷயா டிராவில் இந்த குறிப்பிட்ட ஏபிபிசி ஏசிலுங்கிற ஏதாவது ஒரு பேர் கண்டிப்பாக பாஸ் ஆனால் நாளை தொடர்ந்து திங்கட்கிழமை தொடர்ந்து சனிக்கிழமை வரையிலான ஃபாலோஅப் நம்பர் சூப்பராக தினமும் வின்னிங் எடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்டர்னில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. இதை எடுத்து பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக உங்களோட கணிப்பில் வரும் பட்சத்தில் மட்டுமே எடுத்து பயன்படுத்தலாம்ங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து அக்ஷயா டிராவில் நடக்கக்கூடிய இந்த குழுக்களில் கண்டிப்பாக நம்மளுடைய நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கேமில் வந்தால் அனைவர் வாழ்விலும் நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழுங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தரேன். கடவுளிடமும் நான் அதனையே பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.